இது எப்படிண்ணா ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறதுலாம் எப்படிங்கண்ணா?
இது நம்ம மேனுவல் இருக்குங்க, ஆட்டோமேட்டிக் இருக்குது, மொபைல் அலர்ட்டும் இருக்குங்க.
ம்.
நீங்கள் சிம் போட்டு நம்ம இது பண்ணோன்னா அது உங்களுக்கு ஃபோன்லேயே நம்ம ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம்.
அதுக்கு தனி சார்ஜ் ஆகுமா?
ஆ, தனி சார்ஜ் வரும். அது ஒரு பத்து ரூபா வரும்.
எவ்வளோ ஆகுங்க? பத்து ரூபா. ஃபோனில் ஆஃப் பண்ணுறதுன்னா பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வரும்.
பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வரும்.
மேனுவலாக ஆஃப் பண்ணுறதுனா கொஞ்சம் கம்மியாக வரும்.
கம்மியாக இருக்கும்.
வரும் Seven thousand.
செவன் தௌசண்ட் வரும்.
ஃபோனில் ஆஃப் பண்ணுறது மேனுவல். ஆட்டோமேட்டிக்ன்றது எப்படிங்க?
ஆட்டோமேட்டிக்காக நம்ம டைம் ஃபிக்ஸ் பண்ணுறதுங்க.
ம்.
ஆறு மணிக்கு ஃபிக்ஸ் பண்ணோம்னா காலைல ஆறு மணிக்கு உங்களுக்கு செட் பண்ணி விட்டோம்னா ஆஃப் ஆயிடும்.
எவ்வளோ சார்ஜ் வருங்க?
அது கம்மி தான் வரும், ஒரு மூணு ரூபா வரும்.
மூணு ரூபா. இது ஒரு ஒரு ஏக்கர் இருக்குமா?
மூணுக்கு மூணு இதுங்களா?
ஆ, ஒரு ஏக்கருக்கு இந்த இது சோலார் ஒரு பேனல் போதும்.
ஆ, ஒரு ஏக்கரை வருங்க. ஒரு பேனல் போதுங்க. இது மூணு கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டலாம்.
எவ்வளோங்க?
மூணு கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டலாம்.
மூணு
அதாவது அஞ்சு ஏக்கர் வரைக்கும் உங்களுக்கு
அஞ்சு ஏக்கர் வரைக்கும் ஒரு பேனல் போதும்.
ஒரு பேனல் போதும். ஒரு பேனல், ஒரு பேட்ரி, அந்த எனர்ஜி.
ஆ ஆ. வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
நாங்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்துலேருந்து கோவனூருங்க இடம் பேர். இங்கே solar fencing பண்ணிகிட்ருக்கோம்.
எவ்வளோ வருஷமாக பண்ணிக்கிட்டு?
ஒரு பதினாறு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்.
பதினாலு வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க. பரவாயில்ல. இது solar fencing வந்து என்னென்ன பர்பஸ்க்காக போடுறாங்க?
மெயின் விவசாயம் தாங்க.
விவசாயத்துக்காக தான். ம்
யானை வந்து தாக்காமல் இருக்கணும், அனிமல்ஸ் உள்ள அட்டாக் பண்ணாமல் இருக்கிறதுக்கு வேண்டி பண்ணுறாங்க.
ம் ம். இப்போ ஒரு ஒரு ஏக்கருக்கு solar fencing போடணும் அப்படின்னா எவ்வளோ செலவாகும்?
ஒரு ரெண்டா ரெண்டரை லட்ச ரூபா.
ரெண்டரை லட்ச ரூபா வரும். இது சோலார் மூலியமாக மட்டும்தான் பண்ண முடியுமா இல்லை?
ஆ, சோலார் மட்டும்தான் அலோடுங்க. கவர்மெண்ட் அப்ரூவ்டு வந்துட்டு நம்ம சோலார் மூலமாக தான் பண்ணணும்.
சோலார் மட்டும்தான். ம் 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 ம்.
இபி லைன்லேருந்து எடுத்து பண்ணக்கூடாது, அலோட் கிடையாது.
இது எப்படிங்க இது சோலார் போடுறதுனால என்ன பெனிஃபிட்டு? இந்த விலங்குகளுக்கு எதுவும் பாதிப்பு இருக்கா? மனுஷங்களுக்கு எதுவும் பாதிப்பு இருக்கா?
விலங்குகள் மனுஷன் யாருக்குமே பாதிப்பு கிடையாது.
ம் ம் ம்
எல்லாமே செக்யூர் தான். ஒரு பயமுறுத்துறது தான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு ஒரு பயமுறுத்துறோம்.
ம். இப்போ சோலாரில் எத்தனை வகையான ஃபென்சிங் இருக்குது? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ரெண்டு ஐட்டம் இருக்குங்க, ரெண்டு வகையாக இருக்குது.
ம்
நார்மலாக போடுவாங்க.
ம்
இப்போ யானை அதிகமாக இருக்கிற இடத்துக்கு வந்து ஹேங்கிங் சிஸ்டம் போடுறாங்க. ஒரு பன்னெண்டு அடிக்கு போட்டு அதுலேருந்து நம்ம ஹேங்கிங் போடுவோம்.
ம் ம்
மற்றபடி நம்ம மாடு, மானு, பன்னி அதுக்கு வந்துட்டு ஆறு அடி சிக்ஸ் ஃபீட்டில் போடுவாங்க.
ம்.
அது நார்மலாக ஒரு ஒம்பது லைன் போட்டு ஆ இதாக வரும், ஹேங்கிங் வராது.
அது வந்து ஒரே லைனாக தான். ஆ ஆ. ஹேங்கிங் வராது. ம் ம் ம்.
அதுக்கு ரேட் வைஸ் தனித்தனியாக
இதுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து மானியம் கொடுக்குறாங்க.
ஆ கொடுக்குறாங்க. இப்போ சப்சிடி முடிஞ்சுங்க, ஃபென்சிங்க்கு முடிஞ்சுச்சு.
ஆ, மானியம். சரிங்க.
நம்ம சோலார் வாட்டர் ஹீட்ரு, மோட்ரு அதுக்கெல்லாமே சப்சிடி கொடுக்குறோம்.
ம். அது என்ன மாதிரி சப்சிடி கொடுக்குறாங்க?
மானியம் தான். இது பாதிக்கு பாதி வரும்.
பாதிக்கு பாதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரும்.
ஆ
ம். ரெண்டரை லட்ச ரூபா ஆகுதுன்னா ஒன்றே லட்ச ரூபா ஆ
ஆ வரும். Thirty percent forty percent subsidy வரும்.
subsidy வரும்.
இது எந்தெந்த ஏரியாவிலலாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நம்ம solarFencing மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கோம். இது நம்ம எல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம்.
ம் சரி. தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணிக்கிட்டு சரிங்க.
அது போல் நமக்கு நாலு கம்பெனி இருக்குது. அவங்க கான்ட்ராக்ட் கொடுப்பாங்க, சப் கான்ட்ராக்ட் மாதிரி கொடுப்பாங்க.
ம் ம் ம்.
இந்த ஏரியாவில் லோக்கலில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ நீங்கள் எந்த கம்பெனிலேருந்து நீங்கள் இந்த ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்களா இல்லை
ஆதிச்சோலார், ஆ ஆதிச்சோலார்ன்ட்டு ஒரு கம்பெனியில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்களா இல்லை பிஸ்னஸ் மாதிரி எடுத்து பண்ணிட்டு அவங்ககிட்ட சப் கான்ட்ராக்ட் மாதிரி எடுத்து பண்ணிகிட்டு இருக்கீங்க.
பண்ணுறோம். இல்லை இல்லை, பிஸ்னஸ் மாதிரி சப் சப் கான்ட்ராக்ட் மாதிரி எடுத்து பண்ணிட்டுருக்கோம்.
சரிங்க. இப்போ எனக்கு வந்து solarFencing போடணும் அப்படின்னா உங்களை தொடர்பு கொள்ளலாம்.
ஆ தாராளமாக தொடர்பு.
உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
Nine three double four two one two five nine six.
Okay, சரி, ரொம்ப நன்றி.
நன்றி.